Namachivayam. Jai Varahi. Happy new year. உலக மக்கள் அனைவருக்கும் வாராகியுடைய நல்வாழ்த்துக்கள், நல்லாசிகள், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷம் எப்படி இருக்க போகுது 2026 எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த 2025 கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு ஒரு ஹைக், ஒரு வளர்ச்சியை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். நிறைய தடுமாற்றத்தில் இருந்தவர்கள், நெக்ஸ்ட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்தவங்க, நிறைய அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்கள், நிறைய அரசியல் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிது, ஒரு பெரிய செட்டில்மெண்ட்டு கிடச்சிதுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல இடத்துல போய் அவங்க செட்டில் ஆகிட்டாங்க அப்படி கூட நம்ம சொல்லலாம். அப்போ அதை போல் இந்த 2025 எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களுக்கு சிறப்பாகவே இருந்தது, நல்லாவே இருந்தது, எந்த குறையுமே இல்லை. மேபி ஒரு 20% மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஒரு 20% மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். மேபி மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், வேலை போயிடுச்சு, வேலை தேடினேன், வேலை கிடைக்கல, அண்ட் then அதில் வந்து ட்ரபுள், இல்லைன்னா அங்கே வந்து இது என்ன ஒரு சட்ட சிக்கல்கள் மாட்டி விட்றது, ஒரு கேஸ் போடுற மாதிரி இருக்குது, ஒரு வீண் பழி சுமத்துவது, ஒரு பெரிய ஆபத்தில் போய் மாட்டிக்கிறது. இப்போ அவங்க வந்து அந்த ஊரில் வெளிநாட்டில் வந்து கேஸ் போடுற மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக அல்லது ஒரு ஃபேமிலி ரிலேட்டடாக அண்ட் then business ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒரு கிட்னஸ், ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய அன்பர்களுக்கு நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறாங்க, வருஷத்துக்கு ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. அவங்கள ஒரு கிடிட்னஸ் வந்துடுது, ஒரு நடுக்கம் வந்துடுது. ஆர்டர்ஸ் குறையுது, லேபர்ஸ் சரி இருக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா ஆர்டர்ஸ் இருக்குது, லேபர்ஸ் இல்லை, லேபர்ஸ் இருந்தால் ஆர்டர் இல்லை, ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தாக்கா வெளியில் பேமெண்ட்டு வர மாட்டேங்குது. ஸோ இது மாதிரியான எக்ஸ்போர்ட்டு ரிஜெக்ஷன் வர்றது, இதெல்லாம் பெரிய சவாலாக இருக்குது. அப்போ எனக்கு தெரிந்த ஒரு 80% பீப்புள்ஸ், பிஸ்னஸ் செக்டராகட்டும், இல்லை ஜாப் செக்டராகட்டும், ஃபேமிலி செக்டரு, சினிமா துறையில் சினிமா துறையில் அரசியல் நண்பர்கள், எனக்கு நிறைய அரசியல் நண்பர்கள் இருக்கிறார்கள், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது ரன்னிங்கில் இருக்கக்கூடிய நிறைய அரசியல் நண்பர்கள் நம்ம தமிழ்நாடு மட்டும் அல்லாது கர்நாடகா, பெங்களூர் ஆகட்டும், இல்லை ஆந்திர பிரதேஷ் ஆகட்டும், தெலுங்கானா ஆகட்டும், நம்ம இடத்துல வாராகி இடத்துல வராத அரசியல் தலைவர்களே இல்லை. அப்போ அனைவருக்குமே 2025 ஒரு மிக சிறப்பாகவே எதிர்பார்ப்போடு அமைந்தது. ஒரு 20% அன்பர்களுக்கு மட்டும்தான் சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்தது. அப்போது 2026 பிறக்க போகுது. 2026 இது எப்படி இருக்க போகுது? இதில் மெயினாக 3 சப்ஜெக்ட். ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. 3 பெயர்ச்சிகளை இந்த புது வருஷம் உள்ளடக்கி உள்ளது. அப்போ சனி பெயர்ச்சின்னு வந்துட்டுனாக்கா கும்பராசிக்கு பாத சனி, ஜன்மராசி மீன ராசிக்கு ஜன்ம சனி, மேஷ ராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம். இது திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. இது நிச்சயம் நடக்கும், ஜெயிக்கும். குரு பகவான் குரு பெயர்ச்சி வந்ததுன்னா குரு வந்து கடகத்தில் உச்சம் பெற்று விளங்கப் போகிறார். குரு சனி தொடர்பு, நிறைய அரசியல் ஆதாயங்கள், நிறைய அன்பர்களுக்கு அது ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகுது. அதே போல் ராகு கேது பெயர்ச்சி, மகரத்தில் ராகு, எங்க கடகத்தில் கேது. இப்போ இந்த 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கியது தான். ஸோ இந்த 4 பிளானட்டை உள்ளடக்கியது தான் இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படி ஒரு காம்போ மாதிரி 12 ராசிக்கும் தனித்தனியாக தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், புத்தாண்டு ராசி பலன் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு. அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இங்கிலீஷ் வருஷம் இருந்தாலுமே கூட கன்னி ராசி அன்பர்களுக்கு இதுதான் ஜெயிக்கிறதுக்கான கால நேரம். அவங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆனாலுமே கூட வெற்றியை அவங்களால உறுதி செய்ய முடியவில்லை. ஒரு 100% அதை வந்து வெற்றியை வந்து கணிக்க முடியல. எல்லாருமே ஒரு 70% வரையிலும் தான் கன்னி ராசி என்பவர்கள் சிறப்பாக இருந்தார்கள். 30% அது போராட்டம் தான். அப்போது கம்ப்ளீட் லைஃப், ஒரு கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கா, ஒரு திருப்தி இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை என்பது தான் நிதர்சனமான உண்மை. நிறைய மிதுன ராசி என்பவர்கள் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அதே போல் நம்பி ஏமாறுவர்களில் முதல் இடம் நம்ம கன்னி ராசி தான். அதுவும் அந்த உத்திரம் கன்னி, அப்புறம் வந்து அஸ்தம் கன்னிலாம் அப்படியே ஏமாந்துடும். ஆனால் மனசு மட்டும் கொதிச்சுக்கிட்டே இருக்கும், ஐயோ நம்ம ஏமாந்துட்டோமே, நம்ம ஏமாறக்கூடாது, நம்ம ஜெயிக்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு போராட்டம் மட்டும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நீண்ட நாட்களாக வெற்றிக்காக காத்திருக்கக்கூடிய எனதருமை Kanni ராசி அன்பர்களே, இந்த 2026 உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையும். குறிப்பாக share market, stock market, trading, fund transfer, fund trusted வச்சு நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்கும், ஏன்னா புதன்னு சொன்னாலே அந்த share market, stock market, trading, trust, trusted fund இது எல்லாம் அங்கே வந்துடும். பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ்ஸு, கமிஷன்னா பெரிய அளவில் பல்காக புல்லட்டு பேமெண்ட்டுன்னுவாங்க அந்த மாதிரி. அப்போது ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட் சிறப்பானதாக இருக்கும். ட்ரேடிங் சிறப்பு. ஆன்லைனில் கேமில் ஏதாவது நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க, அங்கே ஏதாவது ஒரு பெரிய ஏமாற்றம் இருந்தது, அதனால் ஒரு பெரிய லாஸ் இருந்தது, இந்த மாதிரியெல்லாம் சொல்வீர்களே ஆனால் கவலை வேண்டாம் Kanni ராசி அன்பர்களே, ஏமாற்றங்கள் சரியாகும். ஒன்றும் இல்லை சாமி, நான் இழந்த பணத்தை மீண்டும் பெற முடியுமா? Kanni ராசினா இதுதான் கேள்வியாக இருக்கும். அவங்க நிறைய பணத்தை ஏமாந்துருப்பாங்க. இழந்த பணத்தை மீண்டும் பெற முடியுமா அப்படிங்கிறது தான் அவர்களுடைய கேள்வியாக இருக்கும். எதில் வேணாலும் இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ட்ரேடிங்காக இருக்கலாம், ஃபண்டாக இருக்கலாம், கடன் கொடுத்துருக்கலாம், அதாவது நம்பி ஒருத்தருக்கு உதவியாக கொடுத்துருக்கலாம், ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். அப்போ எதுவாக இருந்தாலும் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் Kanni ராசி அன்பர்களே, ஏமாற்றங்கள் சரியாகும். நான் மட்டும் பைசா கொடுத்துருந்தா பரவாயில்ல சாமி, நான் ஒரு 10 பேர்ட்டு வாங்கி கொடுத்துட்டேன், எனக்கு அந்த பணம் திரும்ப கிடைக்குமா? அதை வாங்கிறதுக்கான வழி உண்டு, வழிவகை உண்டு. அரசியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அதிகாரம் ரீதியாகவும் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு, செய்ய முடியும். அதே போல தான் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பூமி சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, லேண்டு ப்ரமோட்டர்ஸு, பில்டர்ஸ்லாம் நல்லா போட்டுக்கிட்டே வருவாங்க. திடீர்னு ஃபண்டு டிமாண்ட் வந்துடும், போட்டு டக்குன்னு அப்படியே ஃபண்டு லாக் ஆகிடும் அவங்களுக்கு. அப்போ அது போல் லேண்ட் ப்ரமோட்டர்ஸாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம்.
குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கனிம வளங்கள் அது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, road contract, building contract, drainage contract, அது மாதிரிலாம் அதில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, லாஜிஸ்டிக்கு டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, டாக்டர்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு, அதிலே கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்கிறாங்க, ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி செக்டர்ஸ், மெயினாக IT sector, அதில் வந்து ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடியில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். ஏன் டாக்டர்ஸ் நம்ம எத்தனையோ பேர் நம்ம பார்க்குறோம், கார்ப்பரேட் நிறுவனங்கள் வச்சு மாதிரி அவங்க பெரிய கம்பெனி வச்சு நடத்துவாங்க, ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துவாங்க. அப்போ இதிலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், புரியுதுங்களா? வர வேண்டிய பணங்காசாக இருக்கலாம், ஒரு பேமெண்ட்டை நிற்கலாம், இல்லைனா ஏதேனும் சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டுக்கலாம், இல்லை இது எவனாவது ஒருத்தன் வந்து உங்களை அதிகாரம் பண்ணி மிரட்டுற மாதிரி இருக்கலாம், இல்லை ஒரு வீண்பள்ளி அவமானங்கள் சிக்கலை கொண்டு போய் விடுறதா இருக்கலாம். அந்த குவாரிகள்லாம் நிறைய பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரிலாம் லேடிஸை வச்சு மிரட்டுறது, பெண்களை வச்சு மிரட்டுறது, இதெல்லாம் நிறைய நடக்கும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி எந்த மாதிரியான தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், Kanni ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத சில சிக்கல்கள், இதுக்கு காரணம் பின்னாடி இருந்து சில பேர் இயக்குறாங்க, உங்களுக்கு தெரியாது. அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா யாருன்னு கூட நம்ம தெளிவாக சொல்லிடலாம். பிரச்சனைகள் என்னென்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்தா இன்னும் கூட நம்ம தெளிவாக சொல்லலாம். அப்போ இதை போல் தொழில் செய்கிற இடங்களில், பிஸ்னஸில் அல்லது குடும்பத்தில் பல கஷ்டங்களை சந்தித்து வரக்கூடிய Kanni ராசி அன்பர்களே, Kanni ராசி அன்பர்களே, இந்த 2026 இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, வெற்றி நிச்சயம், வெற்றி உறுதி. எப்படி சாமி ஜெயிப்போம்? அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்குது, ஜெயிச்சிடலாம். வாழ வைப்பால் வாராகி, வாராகி நம்புங்க, நடக்கும், வாங்க பார்த்துக்கலாம். அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், அரசாங்கம் சார்ந்த பதவிகளாக இருக்கலாம், பெரிய பெரிய பதவிகளாக இருக்கலாம், பொதுப்பணித்துறை, எத்தனையோ HRNCயாக இருக்கலாம், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், விவசாயத்துறையாக இருக்கலாம், கனிம வளத்துறையாக இருக்கலாம், நீர்வளத்துறையாக இருக்கலாம், PWடியாக இருக்கலாம்.
ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸாக இருக்கலாம். அப்போது அரசாங்க அதிகாரிகளாக நீங்கள் இருந்தாலும், அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், bank sectors, private bank, government bank, அதே போல் உலகம் முழுவதும் ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, நல்ல ஒரு ஹையர் ரேங்க்கில் ஒரு சிஇஓ, ஒரு எம்டி, ஜிஎம் அந்த மாதிரி. அப்போ வேலை வாய்ப்புகளில் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், வேலையில் ட்ரபுளாக இருக்குது சாமி, என் பாஸ் சரியில்லை, வேலையை மட்டும் விட்டுடாதீங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு என்னுடைய அன்பு வேண்டுகோள், அன்பு கட்டளை, என்னை கேட்காம நீங்கள் வேலையை விடக்கூடாது. வேலையில் செய்கிற இடத்துல வேலை கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரி செய்ய முடியும், வழி இருக்குது, வழிபாடு இருக்குது. அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு வந்து என்கிட்ட நிற்காதீங்க, சாமி நான் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு. அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த ட்ரபுள்ஸ் எல்லாம் குறையும், எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும், எதிரிகளுடைய ஆட்டம் அடங்கும். எதிரி ரொம்ப ஆடுறானா, ரொம்ப ஆசைப்படுறானா, எல்லாத்துக்கும் உங்கள் மொத்த பொருளுக்கும் ஆசைப்படுறானா, அவன் அடங்குவான். கால புருஷன் அவனை கேட்பான், கவலை வேண்டாம். வாராகி இருக்காங்க, வாழ வைப்பாள் வாராகி. அப்போ கன்னிராசி என்பவர்களே, குடும்ப கஷ்டங்கள், தொழில் கஷ்டங்கள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய கஷ்டங்கள், வறுமை, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம். 26 சூப்பராக இருக்கும். மெயினாக குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் அது சரியாகும். வம்பு வழக்குகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் சரியாகும். குடும்பம் சிறப்பானதாக இருக்கும். உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். உடல்நிலை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உடம்பு நிலை நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் 2026 கன்னி ராசிக்கு வெற்றி நிச்சயம்.